ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து பார்லி அரிசியில் எப்படி வெஜிடபிள்லாம் சேர்த்து கஞ்சி செய்கிறதுன்னு பார்க்கலாம். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இதுக்கு வந்து நான் கேரட்டு, பீன்ஸு, வெங்காயம் எல்லாம் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பார்லி அரிசியை வந்து ரவை, கோதுமை ரவை பதத்துக்கு வறுத்துட்டு உடச்சி எடுத்து வச்சுருக்கேன் மிக்சியில் போட்டு. அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து வெங்காயம் சேர்த்துட்டு வெஜிடபிள்லாம் சேர்த்துக்கலாம். கேரட்டு, பீன்ஸ் மட்டும்தான் இன்றைக்கி நான் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா அந்த நெய்யிலேயே வதக்கிட்டோம்னா சாப்பிடும்போது நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இந்த பார்லி இந்த வெஜிடபிளோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து மூணு பல் பூண்டு வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த பார்லி அரிசி நம்ம எவ்வளோ எடுத்துருக்கோமோ அது வேகிற அளவு தண்ணி சேர்த்து கல் உப்பு சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா உடச்சி வச்சுருக்க பார்லி அரிசியை சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்துட்டு சேர்க்குறனால வளவளப்பு இல்லாமல் நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கோதுமை ரவை பதத்துக்கு மிக்சியில் போட்டு உடச்சி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிடலாம். யூரின் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு, அதுக்கப்புறமா கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்குலாம் இது ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இது செஞ்சு கொடுக்கலாம். காரம் இல்லாமல் எண்ணெயெல்லாம் அதிகமாக சேர்க்காம இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். பெரியவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க டேஸ்ட்டு. இதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி கீரையை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கஞ்சி பதத்துக்கு வந்தோடனையும் இறக்கிட்டோன்னா சூப்பரான ஹெல்த்தியான பார்லி வெஜிடபிள் கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.